ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த பிசி யூகான் எல்லையில இருக்கிற பேர் பலகையில யாதும் ஊரே யாவரும் கேளீர் தமிழும் நானும் இது ரெண்டும் எழுதி பெருமைப்பட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் அங்க யாருமே வராத சாலையில நின்னுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு படுத்துக்கலாம் படம் பிடிச்சிட்டு யூகான்ல இருக்கிற வெள்ளை குதிரை நகரம், அதாவது ஒயிட் ஹார்ஸ் சிட்டிக்கு பயணம் தொடர்ந்தேன். பிரிட்டிஷ் கொலம்பியால தான் படா படா மலைகள் இருக்குதுன்னு பார்த்தா யூகான்ல யூகிக்கவே முடியாத அளவுக்கு பெரிய மலைகள்பா, நல்லா பறந்து விரிஞ்சிருந்தது. ஒரு விபத்தின் காரணமா நம்மள திசை திருப்பி விட்டாங்க, அதாவது டேக் டைவர்சன். அந்த வேற்று பாதையில போனதுக்கு அப்புறம் தான் ஒரு அதிசயத்தை கண்டுபிடிச்சேன். உலகின் மிக சிறிய பாலைவனம் இங்கதான் இருக்குதாம்பா. என்ன அது, யூகான்ல பாலைவனமா? புதுசா இருக்கே. இதுக்கு பேர் தான்ப்பா கார்கிராஸ் பாலைவனம். வெறும் 2.5 கிலோமீட்டர் தான்ப்பா இது. கனடாலேயே ஏன் உலகத்திலேயே பாலைவனத்துல மாட்டிக்கிட்டு மண்டையை போடாத ஒரே பாலைவனம் நம்ம கார்கிராஸ் பாலைவனமா தான் இருக்கும். அந்த பாலைவனத்துல பகுமானமா ஒரு நடையை போட்டு என்னோட கடையை சாத்திக்கிட்டு வெள்ளை குதிரை நகரத்துக்கு பயணம் பண்ண ஆரம்பிச்சேன். நம்மள இன்ஸ்டாகிராம்ல தொடர்பு கொண்ட நம்ம விஜயலட்சுமி அக்கா அவங்க குடும்பத்தோட இருக்கிற வீட்டுக்கு தான் நான் போக போறேன். நமக்காக அக்கா காத்துட்டு இருந்தாங்க. அடுத்த குட்டி கதைகள் யூகானை பத்தி தான்.